தெய்வீக உலகத்தை உருவாக்கக்கூடிய இதே உலகத்துல பாரத நாடு ஃபுல்லு சுத்திட்டு வரணும். ஆனா இன்னைக்கு பாருங்க, நம்ம ராமலிங்கம் பிரதர், ராம்குமார் பிரதர் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா எல்லாருக்கும் வசதி கிடைக்காது. எல்லா இடத்துலயும் போயிட்டு பார்த்து புண்ணியத்தை அடையணும், பாக்கியத்தை அடையணும், பகவானுடைய ஆசீர்வாதத்தை அடைவது. விசேஷமா இந்த ஆன்மீக சக்தியாலே ஹெல்தி சொசைட்டி எப்படி உருவாக்கக்கூடியது, அதுக்கு ஜஸ்ட் 20 டேஸ் திரௌபதி முர்முஜி அவங்க டெல்லியில் இந்த சம்ஸ்தை அந்த நாள்ல இருந்து இந்த முழு பாரத நாடுல அதை பத்தி பல இடத்துல பல ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டே இருக்கு. ஃபுல் இயர் இந்த டாபிக்கு மேலே படிப்பு சொல்லி கொடுக்குறவங்களுக்கு டீச்சர்ஸ் அன்னிட்டு சொல்லுவோம். Educational, socio spiritual educational organisation. ஆகையால இந்த இடத்தை சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னை குருக்கள் அன்னிட்டு சொல்லிட்டு இருந்தோம். கூடியவங்களுக்கு குருக்கள் அன்னிட்டு சொல்லிட்டு இருந்தோம். துவாப சிருஷ்டி ஸ்திதி லயம் இந்த மூன்று செயல்கள் செய்யக்கூடிய ஒரு சக்திகள். அந்த சக்தி நமக்குள்ள பிரம்மா போல நமக்குள்ள விட முன்ன இருந்தவங்க அந்த குருக்கள் வந்து எந்த ஞானத்தை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்கப்பான்னா, இந்த மாதிரி இப்போ டான்ஸை பார்த்தோம், ஆர்ட் அண்ட் கல்ச்சர், ராஜவித்யை, ஸ்ட்ரென்த் இருக்கு, இன்டெலெக்சுவல் ஸ்ட்ரென்த் இருக்கு, social well being of a person அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வெறும் ஸ்பிரிச்சுவல் தான் இந்த மூணுக்குமே பேஸ். ஆகையால ஞானத்தை கொடுத்து மனிதனை உயர்ந்த என்றது ஸ்பிரிச்சுவல் இன்டர்னல். பிசிக்கலா எவ்வளவு கிளீனா இருந்தாலும் உள்ளே. ரெண்டாவது வந்து எது? ஆரோக்கியமான. இப்போதான் சொன்னேன், பிசிக்கல் ஹெல்த் மட்டும் கிடையாது, இல்ல கோர்ட்டு கச்சேரி ஆகட்டும், இதெல்லாம் ஒன்றும் தேவை இல்லை. இந்த டாபிக் மூலமா இன்னைக்கு மனத்தை கொண்டு வர்றதுக்காக இந்த ஸ்பிரிச்சுவல் எம்பவர்மெண்ட். ஸோ மெயினா வாழ்க்கையில இப்போ நாங்க இவங்கெல்லாம் நாட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நாங்க ரொம்ப சேஃபா இருக்கிறோம். கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாகட்டும், இல்ல உலகத்தை நாட்டை பாதுகாக்க செய்யக்கூடியவங்க ஆகட்டும், எல்லோரிடத்திலும் புற சூழ்நிலையை
நம்முடைய சுற்றுப்புற சூழ்நிலையை
தூய்மையாக்கவும் ஆரோக்கியமாக்கவும்
தூய்மையாக்கவும் ஆரோக்கியமாக்கவும்
வைத்துக்கொள்ள
வைத்துக்கொள்ள
நல்ல வாழ்க்கை முறையை நடைமுறையில். தேர்ட் பாயிண்ட், உதவி செய்யும் நல்ல குணத்தை இதன் மூலம் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவோம். நான்காவது, சமுதாயம் மற்றும்